இதுவரைக்கும் நம்ம சேனல்ல பல அமானுஷ்யமான நிகழ்வுகள் பத்தி பார்த்திருக்கோம். அதோட தொடர்ச்சியா இன்னைக்கும் ஒரு பயங்கரமான மற்றும் அமானுஷ்யமான ஒரு அர்பன் லெஜெண்ட பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அமெரிக்கால டோனி அண்ட் ஜான் அப்படின்னு ரெண்டு சின்ன பசங்க இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே ஒரே ஸ்கூல்ல படிக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸும் கூட. அப்ப அவங்களுக்கு சம்மர் வெக்கேஷன் விடுறாங்க. அந்த ஹாலிடேஸை என்ஜாய் பண்றதுக்காக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவங்க அவங்களுடைய ரிலேட்டிவ் ஊருக்கு போயிடுறாங்க. ஆனா இந்த டோனியும் ஜானும் எந்த ஊருக்கு போகாம இங்கேயே தான் இருக்காங்க. அதனால இவங்க ரெண்டு பேரும் என்ன பிளான் பண்றாங்கன்னா, நம்ம ரெண்டு பேரும் டெய்லியும் காலையில ஒன்பது மணிக்கு இந்த இடத்துக்கு வந்துடலாம், டேல நல்லா ஊர் சுத்தி பார்க்கலாம், மத்தியானம் ஆனதும் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்பவும் இதே இடத்துக்கு வந்து ஈவினிங் ஏழு மணி வரைக்கும் நல்லா ஊர் சுத்தலாம். இதுதான் நம்மளோட இந்த சம்மர் வெக்கேஷனுக்கான பிளான், சரியா அப்படின்னு பேசிக்கிறாங்க. அதே மாதிரியே டெய்லியும் அவங்க ரெண்டு பேருமே காலையில ஒன்பது மணிக்கு மீட் பண்ணி ஊர் சுத்த ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே சில நாட்கள் போயிட்டு இருக்கு. அப்பதான் ஒரு நாள் டோனி என்ன சொல்றான்னா, டேய் ஜான், நம்ம ஊர்ல ஒரு காட்டு பகுதி இருக்கு, அந்த இடத்துக்கு நம்ம இது வரைக்கும் போனதே இல்ல, நம்ம இன்னைக்கு அந்த காட்டு பகுதியை சுத்தி பார்க்கலாமா அப்படின்னு கேக்குறான். அதுக்கு ஜான், வேணாண்டா, அந்த காட்டு பகுதி கிட்ட யாரும் போய் நான் பார்த்ததே இல்ல, நம்ம எதுக்கு அங்க போயிட்டு வேற எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொல்லும் போது டோனி என்ன சொல்றான்னா, நீ என்னடா எப்ப பார்த்தாலும் பயந்துகிட்டே இருக்க, இப்ப சுத்தி பார்க்கலன்னா வேற எப்பதான் நம்ம சுத்தி பாக்குறது, வா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் போய் சுத்தி பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு ரெண்டு பேருமே சேர்ந்து சைக்கிள் எடுத்துட்டு அந்த காட்டு பகுதிக்குள்ள போறாங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போனதுமே அங்க அவங்களுடைய கண்கள் கூசுற அளவுக்கு அந்த இடம் மின்ன ஆரம்பிக்குது. அத பார்த்ததுமே டோனி என்ன சொல்றான்னா, டேய் என்னடா இந்த பகுதியில இருக்கு, இந்த இடம் ஃபுல்லா ஒரே வெளிச்சமா இருக்கு, கண்கள் வேற கூசுதே அப்படின்னு தேடும் போது அந்த காட்டு பகுதியில ஒரு மிகப்பெரிய ஜார் இருக்கிறத பாக்குறாங்க. அந்த ஜார் தான் சூரிய வெளிச்சம் பட்டு அங்க பயங்கரமா மின்னிட்டு இருக்கு. அந்த ஜார பார்த்ததுமே டோனி என்ன சொல்றான்னா, இந்த ஜார பாருடா எவ்வளவு பெருசா இருக்கு, இத நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடலாம், சரியான நேரமா பார்த்து இத கொண்டு போய் கடையில வித்தா நமக்கு நல்ல காசு வரும்டா அப்படின்னு சொல்றான். ஆனா அத கேட்ட ஜான், வேணாம் டோனி, இத பார்க்கவே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, அதுவும் இந்த காட்டு பகுதியில இந்த ஜார் எப்படி இங்க வந்திருக்கும், வேற யாராவது வச்சுட்டு போயிருப்பாங்க, அடுத்தவங்க பொருளுக்கு நம்ம ஆசைப்படக்கூடாது, இந்த ஜார் இங்கே இருக்கட்டும், வா போகலாம் அப்படின்னு கூப்பிடுறான். ஆனா டோனி, நீ வேணும்னா போ, இந்த ஜார நான் கண்டிப்பா வீட்டுக்கு எடுத்துட்டு போயே தீருவேன் அப்படின்னு சொல்றான். இப்படியே கொஞ்ச நேரம் அவங்களுக்குள்ள வாக்குவாதம் நடந்துகிட்டே இருக்கு. கடைசியில டோனி அந்த ஜார சைக்கிள்ல வச்சு வீட்டுக்கும் எடுத்துட்டு வர்றான். அப்ப ஜான் என்ன சொல்றான்னா, இங்க பாரு டோனி, இந்த ஜார நீ தான் எடுத்துட்டு வந்திருக்க, அதனால நீ தான் உங்க வீட்டுல வச்சுக்கணும், எக்காரணம் கொண்டும் நான் எங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்றான். அதை கேட்ட டோனியும், சரிடா, இந்த ஜார எங்க வீட்லயே வச்சுக்கிறேன், நீ ஒண்ணு கொண்டு போக வேணாம் அப்படின்னு சொல்லிடுறான். கடைசியில ஒரு வழியா ரெண்டு பேருமே டோனியோட வீட்டுக்கு வர்றாங்க. அப்படி வந்ததுமே ஜான் அவனுடைய வீட்டுக்கு போயிடுறான். டோனி அந்த ஜாரை எடுத்துட்டு போய் அவங்க அம்மா அப்பாக்கு தெரியாம அவங்க வீட்டுல இருக்க ஸ்டோர் ரூம்ல ஒளிச்சு வச்சிடறான். அப்படியே அன்னைக்கு இரவு போயிருது. அதுக்கு அடுத்த நாள் காலையில டோனியும் ஜானும் மீட் பண்றாங்க. அப்ப ஜான் என்ன கேக்குறான்னா, டேய் அந்த ஜார ஒளிச்சு வச்சிட்டியா, உங்க வீட்டுல யாரும் பாக்கலையா அப்படின்னு கேக்கும் போது, ஆமாடா, அம்மா அப்பா பாக்குறதுக்கு முன்னாடியே அந்த ஜார கொண்டு போய் நான் ஸ்டோர் ரூம்ல பத்திரமா ஒளிச்சு வச்சுட்டேன், கொஞ்ச நாள் போகட்டும், சரியான நேரம் பார்த்து அந்த ஜார கொண்டு போய் வித்துடலாம் அப்படின்னு பேசிக்கிறாங்க. இப்படியே இரண்டு மூன்று நாட்கள் போகுது. நாலாவது நாள் காலையில ஜான் எப்பவும் வெயிட் பண்ற இடத்துல டோனிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஆனா அன்னைக்கு டோனி வரவே இல்ல. என்னடா இது, இந்த டோனிக்கு என்னாச்சு, ஒருவேளை அவனுக்கு உடம்பு சரியில்லையோ, அதனாலதான் வரல போல அப்படின்னு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு ஜான் அவனுடைய வீட்டுக்கு போயிடுறான். அதுக்கு அடுத்த நாளும் ஜான் எப்பவும் போல டோனிக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஆனா அன்னைக்கும் டோனி அங்க வரவே இல்ல. அப்பதான் ஜானுக்கு கொஞ்சம் சந்தேகம் ஏற்படுது. என்னாச்சு இந்த டோனிக்கு, நேத்தும் வரல இன்னைக்கும் வராம இருக்கான், ஒருவேளை அந்த ஜார அவனே கொண்டு போய் வித்து காசு பாத்துட்டானோ, இவன் செஞ்சாலும் செய்வான், அப்படிப்பட்ட பையன் தான் அவன், இன்னைக்கு அவனோட வீட்டுக்கு போய் அவன் என்ன பண்றான்னு பாத்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஜான் நேரா டோனியுடைய வீட்டுக்கு போறான். அங்க போனா டோனியுடைய அம்மா ஹால்ல உட்கார்ந்திருக்காங்க. அப்ப அவங்க ஜான பார்த்து, ஹே ஜான் உள்ள வாப்பா, என்ன இவ்வளவு தூரம் வந்திருக்கியே அப்படின்னு கேக்கும் போது, இல்ல ஆண்டி, டோனி ரெண்டு நாளா வரவே இல்ல, அவனை பாக்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கு டோனியுடைய அம்மா என்ன சொல்றாங்கன்னா, ஆமாப்பா, அவனுக்கு நேத்துல இருந்து உடம்பு சரியில்லை, ரூமை விட்டு வெளியே வரவே மாட்றான், நீ வேணும்னா அவனை ரூம்ல போய் பாரு அப்படின்னு சொல்லி ஜான டோனியுடைய ரூமுக்கு அனுப்புறாங்க. அப்ப ஜான் டோனியுடைய ரூம் கதவை போய் தட்டுறான். ஆனா உள்ள இருந்து அவனுக்கு எந்த ஒரு பதிலும் வரல. உடனே ஜான் அவனுடைய ரூம் கதவை மெதுவா திறந்து, டோனி டோனி எங்க இருக்க அப்படின்னு மெதுவா தேடிக்கிட்டே உள்ள போகும்போது அவனுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன்னா டோனி அவனுடைய ரூம்ல ஒரு மூலையில பயந்து போய் உட்கார்ந்து இருக்கான். அது மட்டும் இல்லாம டோனி என்ன சொல்றான்னா, என்ன விட்டுரு பிளீஸ், என்ன விட்டுரு, எனக்கு உன்னை பார்த்தா பயமா இருக்கு, என்ன ஒண்ணு செஞ்சிராத, நீ இங்க இருந்து போயிரு அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருக்கான். அத பார்த்த ஜான், ஹே டோனி, உனக்கு என்ன ஆச்சு, எதுக்காக இப்படி புலம்பிக்கிட்டே இருக்க, எதை பார்த்து நீ பயப்படுற அப்படின்னு கேக்குறான். அதுக்கு கூட டோனி பதில் சொல்லாம திரும்ப திரும்ப இதையே பேசிக்கிட்டே இருக்கான். அப்ப பயங்கர கோபத்துல ஜான் என்ன பண்றான்னா டோனிய கன்னத்திலேயே ஒரு அறை விடுறான். அதுக்கப்புறம் தான் டோனி அவனுடைய சுய நினைவுக்கே வர்றான். அந்த சமயத்துல டோனி ஜான பார்த்து, ஹே ஜான், நீ வந்துட்டியா? நீ வந்தது நல்லதா போச்சு. நம்ம காட்டு பகுதியில இருந்து எடுத்துட்டு வந்த அந்த ஜார திரும்பவும் அதே இடத்துக்கு கொண்டு போய் போடணும்டா அப்படின்னு சொல்றான். அதை கேட்ட ஜான், என்னாச்சு டோனி, ஏன் அப்படி சொல்ற? நீ தானே அதை வீட்டுக்கு எடுத்துட்டு வரணும்னு சொல்லி எடுத்துட்டு வந்த, இப்போ நீ ஏன் அதை கொண்டு போய் காட்டு பகுதியில போடணும்னு சொல்றியே, என்னாச்சு, எதை பார்த்து இப்படி பயந்து போய் உட்கார்ந்திருக்க அப்படின்னு கேக்கும் போதுதான் டோனி அவங்க வீட்டுல நடந்த சில நிகழ்வுகளை பத்தி சொல்றான். இல்லடா, நான் அந்த ஜாரை எங்க வீட்டுல வச்சதுக்கு அப்புறமா எங்க வீட்டுல நிறைய அமானுஷ்யமான நிகழ்வுகள் நடக்குதுடா. அதுவும் குறிப்பா எங்க அம்மா அப்பா இல்லாத சமயத்துல அந்த ஜார் என்ன ரொம்ப பாடா படுத்தி எடுக்குது அப்படின்னு சொல்றான். என்னடா சொல்ற, அது ஒரு சாதாரண ஜார் தானே, அது என்ன பண்ணுச்சு உன்ன அப்படின்னு கேக்கும் போது டோனி என்ன சொல்றான்னா, இல்லடா, ஒரு நாள் நைட்டு அம்மாவும் அப்பாவும் பார்ட்டிக்கு போயிருந்தாங்க. நான் மட்டும்தான் வீட்டுல தூங்கிட்டு இருந்தேன். திடீர்னு கதவை தட்டுற சத்தம் கேட்டுச்சு. அம்மா அப்பா தான் வந்துட்டாங்கன்னு நினைச்சு நான் வேகமா கீழே இறங்கி போய் பார்த்தா கதவை தட்டுற சத்தம் வாசல்ல இருந்து கேட்கல, அந்த ஸ்டோர் ரூம்ல இருந்து கேட்டுச்சு. உடனே நான் பயந்துகிட்டே மெதுவா அந்த ஸ்டோர் ரூமை திறந்து பார்த்தேன். அங்க பார்த்தா அந்த ஜார் அந்த இடத்துல பறந்துட்டு இருந்துச்சு. அத பார்த்ததும் நான் ரொம்ப பயந்து போய் வேகமா அந்த ஸ்டோர் ரூமுடைய டோரை மூடிட்டு வாசல் கதவை நோக்கி ஓடி வரும்போது திடீர்னு வாசல்ல இருந்து காலிங் பெல் அடிக்கிற சத்தம் கூட கேட்டுச்சு. அப்ப நான் ரொம்ப பயந்து போயிட்டேன். ஒரு பக்கம் வாசல்ல காலிங் பெல் அடிக்கிற சத்தம், இன்னொரு பக்கம் இந்த ஸ்டோர் ரூம்ல கதவை தட்டுற சத்தம். என்ன பண்றதுன்னு தெரியாம நான் கதவு பக்கத்துல நிக்கும் போது வெளியிருந்து அம்மாவுடைய குரல் கேட்டுச்சு. ஹே டோனி, என்ன பண்ற, வேகமா வந்து கதவை திற அப்படின்னு அம்மா கூப்பிட்டாங்க. நல்லதா போச்சு, அம்மா வந்துட்டாங்கன்னு வேகமா கதவை திறந்து வெளிய பார்த்தா அங்க யாருமே இல்ல. இன்னொரு பக்கம் அந்த ஸ்டோர் ரூம் கதவு தானா ஓபன் ஆகி அந்த ஜார் என்ன நோக்கி பறந்து வந்துகிட்டே இருந்துச்சு. அத பார்த்ததுமே நான் ரொம்ப பயந்து வேகமா வீட்டை விட்டு வெளியே போயிட்டேன். அதே சமயத்துல அம்மாவும் அப்பாவும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்ப அம்மா வேகமா வந்து, ஹே டோனி, என்னாச்சு, இந்த நைட் நேரத்துல நீ எதுக்காக வெளியே வந்து நிக்கிற அப்படின்னு கேட்டாங்க. ஆனா நான் வீட்டுல நடந்த விஷயத்த சொல்லாம மறைச்சிட்டேன். அந்த ஜார நான் எடுத்துட்டு வந்ததுனாலதான் இவ்வளவு பிரச்சனைன்னு தெரிஞ்சா அம்மா கண்டிப்பா என்ன சும்மா விட மாட்டாங்க. அதனாலதான் பயந்துட்டு அம்மா கிட்ட போய் சொல்லிட்டேன். ஆனா அதுக்கப்புறம் அம்மா அப்பா வீட்டுல இருக்கும் போது அந்த ஜார் அதோட வெளியே காட்ட மாட்டேங்குது. ஆனா அவங்க இல்லாத சமயத்துல அது என்ன ரொம்பவே பயம் பொறுத்துது. நீ வர்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட அந்த ஜார் இந்த கட்டில் மேலதான் இருந்துச்சு. இப்ப கூட எனக்கு அந்த ஜார் உன் தலைக்கு மேல பறந்துட்டு இருக்க மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்றான். அத கேட்டதுமே ஜான் பயந்து போய் மெதுவா திரும்பி பாக்குறான். அவனுடைய தலைக்கு மேல அந்த ஜார் அந்தரத்துல பறந்துட்டு இருக்கு. அத பார்த்ததுமே ஜானு ரொம்ப பயந்து போயிடுறான். அப்ப அந்த ஜார்ல இரண்டு கண்கள் தோன்றுது. அந்த கண்கள் தோன்றுனது மட்டும் இல்லாம அந்த ஜார் இவங்க கிட்ட வந்து, என்ன விடுவீங்க, என்ன விடுவீங்க, என்னால இதுக்கு மேல இதுக்குள்ள அடப்பட்டு கிடைக்க முடியாது, எனக்காக ரெண்டு சொட்டு ரத்தம் மட்டும் கொடுங்க, உங்களை நான் எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கு. அத பார்த்த டோனி ஜான் கிட்ட என்ன சொல்றான்னா, டேய் இதையே தாண்டா இந்த ஜார் என்கிட்ட சொல்லுது, இது என்ன சொல்லுதுன்னே எனக்கு புரியல, நம்ம வேணும்னா ரெண்டு சொட்டு ரத்தத்தை குடுத்துடலாமா அப்படின்னு கேக்கும் போது ஜான் என்ன சொல்றான்னா, நீ தேவையில்லாத வேலை பார்க்காத, கொஞ்ச நேரம் அமைதியாயிரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சமயத்துல டோனியுடைய அம்மா அவங்க ரூம்குள்ள காஃபி எடுத்துட்டு வர்றாங்க. உடனே அந்த ஜார் அங்க இருந்து மறைஞ்சு போயிருது. அப்ப டோனியுடைய அம்மா ஜானை பார்த்து என்ன கேக்குறாங்கன்னா, என்ன ஜான் உன் ஃப்ரெண்டு என்ன சொல்றான் அப்படின்னு கேக்கும் போது அவனுக்கு முடியலன்னு தான் என்கிட்டயும் சொல்லிட்டு இருக்கான் ஆண்டி அப்படின்னு சொல்றான். சரிப்பா உனக்காக காஃபி எடுத்துட்டு வந்தேன், குடிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த ரூமை விட்டு வெளியே போனதுமே திரும்பவும் அந்த ஜார் அங்க தோன்ற ஆரம்பிக்குது. அந்த ஜார பார்த்ததுமே டோனியும் ஜானும் வேகமா அந்த ரூமை விட்டு வெளியே ஓடி வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஜார் அந்த ரூம்ல இருந்து மறைஞ்சு போயிருது. அப்ப டோனி என்ன சொல்றான்னா, டேய் இன்னைக்கு நைட்டு எப்படியாவது இந்த ஜாரை கொண்டு போய் அந்த காட்டு பகுதியில போட்டு வந்துடணும், இல்லன்னா இந்த ஜார் நம்மள சும்மா விடாது போல அப்படின்னு சொல்றான். அப்பதான் ஜான் என்ன சொல்றான்னா, நான் தான் சொன்னேன்ல இந்த ஜார் எல்லாம் நமக்கு வேண்டாம், தூக்கிட்டு வராதன்னு, நான் சொல்றத நீ கேட்டியா? அதனாலதான் நம்ம இப்ப கஷ்டத்தை அனுபவிக்கிறோம். சரி இன்னைக்கு நைட்டு எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறமா நான் இங்க வரேன், ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஜாரை கொண்டு போய் எங்க எடுத்தோமோ அங்கேயே போட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜான் அங்க இருந்து கிளம்பி போறான். அப்படி ஜான் கிளம்பி போகும்போது போற வழியிலேயே சைக்கிள்ல இருந்து கீழே விழுந்து அவனுக்கு நல்ல காயங்கள் ஏற்படுது. உடனே அங்க அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க ஜான ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் அவனுக்கு முதலுதவி பண்ணி அவனுடைய வீட்டுக்கு கொண்டு போய் விடுறாங்க. அப்ப ஜான பார்த்த அவங்க அம்மா, ஜான் என்னாச்சு, கையில என்ன கட்டெல்லாம் போட்டிருக்க அப்படின்னு கேக்கும் போது ஜான் என்ன சொல்றான்னா, இல்லம்மா டோனிய பாக்குறதுக்காக அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன், அங்க இருந்து வரும்போது சைக்கிள்ல இருந்து கீழே விழுந்து எனக்கு அடிபட்டுருச்சுமா அப்படின்னு சொல்றான். ஆனாலும் அவங்க அம்மா, இல்ல ஜான் உன்னை பார்த்தா எதையோ பார்த்து பயந்த மாதிரி இருக்கியே, என்ன நடந்துச்சு உண்மையை சொல்லு அப்படின்னு அதட்டி கேக்கும் போது ஜான் டோனி வீட்டுல நடந்த சம்பவங்களையும் காட்டு பகுதியில நடந்த சம்பவங்களையும் சொல்றான். அத கேட்டதுமே ஜானுடைய அம்மா, என்னடா சொல்ற, அந்த ஜார நீ பாத்தியா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு ஜான் என்ன சொல்றான்னா, அந்த ஜார பார்த்தது மட்டும் இல்ல, அத டோனி வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து அவங்க வீட்டுலதான் ஒளிச்சு வச்சிருக்கான், அந்த ஜார்னால அவங்க வீட்டுல அவனுக்கு நிறைய பிரச்சனைமா அப்படின்னு சொல்றான். அதை கேட்டதுமே ஜானுடைய அம்மாவுக்கு பயம் கலந்த கோபம் ஏற்படுது. உடனே ஜானை திட்டிட்டு ஜானுடைய அப்பாவுக்கு கால் பண்ணி நடந்த சம்பவங்களை சொல்லி, நீங்க உடனே டோனியுடைய அப்பாக்கு இந்த விஷயங்களை சொல்லி அவரையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க, நான் நேரா டோனியுடைய வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜானை கூட்டிட்டு டோனியுடைய வீட்டுக்கு போறாங்க. அதே சமயத்துல டோனியுடைய வீட்டுல என்ன நடக்குதுன்னா, டோனி அவனுடைய ரூம்ல நல்லா தூங்கிட்டு இருக்கான். அப்படி தூங்கிட்டு இருக்க சமயத்துல அவனுடைய காதுக்கு பக்கத்துல ஒரு குரல் கேக்குது. அது என்னன்னா, என்ன விடுவிச்சிரு, எனக்காக ரெண்டு சொட்டு ரத்தம் மட்டும் கொடு, நான் இந்த ஜார்ல இருந்து வெளியே வந்துருவேன், என்னால இதுக்கு மேல இதுக்குள்ள அடப்பட்டு கிடக்க முடியல, நான் இதுல இருந்து வெளி வந்ததுமே நான் உன்னை ஒன்னும் செய்ய மாட்டேன், பிளீஸ் தயவு செய்து என்னை விடுவிச்சிரு அப்படின்னு அந்த ஜார் பேசுற சத்தம் கேக்குது. அத கேட்டு டோனி மெதுவா கண் முழிச்சு பாக்குறான். அவனுக்கு பக்கத்துல அந்த ஜார் நிக்குது. அத பார்த்ததுமே, இல்ல என்னால ரத்தம் எல்லாம் கொடுக்க முடியாது, நீ இங்க இருந்து முதல்ல வெளியே போ, தயவு செய்து என்ன தொந்தரவு பண்ணாத அப்படின்னு சொல்றான். அப்ப அந்த ஜார் பயங்கர கோபத்துல, நீ எனக்கு ரத்தம் கொடுக்கலனா என்ன, நானே அந்த ரத்தத்தை எடுத்துக்கிறேன் அப்படின்னு அவனுக்கு பக்கத்துல நெருங்கி வருது. அத பார்த்ததுமே டோனி பயந்து வேகமா அந்த ரூம்ல இருந்து வெளியே ஓடி வந்து மம்மி மம்மி அப்படின்னு கத்துறான். ஆனா அவனுடைய அம்மா அவங்க வீட்டு தோட்டத்துல நிக்கிறாங்க. உடனே டோனி வேகமா அவங்கள நோக்கி ஓடி போறான். ஆனாலும் அவனை பின்தொடர்ந்து அந்த ஜார் வந்துகிட்டே இருக்கு. அப்ப டோனி அவங்க அம்மா கிட்ட போறதுக்காக அங்க இருக்க மெயின் டோரை திறக்க ட்ரை பண்றான். அந்த டோர் நல்லா லாக் ஆயிருது. அவனால அந்த டோரை திறக்கவே முடியல. அப்ப அந்த ஜார் என்ன சொல்லுதுன்னா, உன்னை என்கிட்ட இருந்து யாராலையும் காப்பாத்த முடியாது, இன்னைக்கு உன்கிட்ட இருந்து ரத்தத்தை எடுக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லுது. அதை கேட்ட டோனி ஒரு விதமான பயத்தோடையே அந்த கதவை திறக்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கான். அதே சமயத்துல வெளியே தோட்டத்துல இருந்த டோனியுடைய அம்மா டோனிய பார்த்துட்டு, டோனி கதவு கிட்ட நின்னு என்ன செய்யறான், ஒருவேளை கதவை திறக்க முடியலையோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அந்த கதவை திறக்கிறதுக்கு பக்கத்துல வரும்போது கரெக்டா அவங்க வாசல்ல ஒரு கார் வருது. அந்த கார்ல ஜானும் ஜானுடைய அம்மாவும் வர்றாங்க. அத பார்த்துட்டு டோனியுடைய அம்மா வேகமா அவங்க வீட்டு கதவை திறந்து டோனிய வெளியே கூப்பிடுறாங்க. அதே சமயத்துல அந்த ஜார் அங்க இருந்து மறைஞ்சு போயிருது. இந்த பக்கம் ஜானுடைய அம்மா ஜானை கூப்பிட்டுட்டு வரும்போது டோனியுடைய அம்மா என்ன கேக்குறாங்கன்னா, ஹே ஜான், இப்பதானே வீட்டுக்கு போன, என்னாச்சு, கையில கட்டெல்லாம் போட்டிருக்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப ஜானுடைய அம்மா டோனியுடைய அம்மாவை தனியா கூட்டிட்டு போய் நடந்த எல்லா சம்பவங்களையும் சொல்றாங்க. அதே சமயத்துல இந்த பக்கம் டோனி ஜான் கிட்ட, என்ன ஆச்சுடா, உங்க அம்மா எங்க அம்மா கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு கேக்கும் போது, சாரிடா டோனி, நான் இங்க இருந்து போகும்போது கீழே விழுந்து எனக்கு கையில அடிபட்டுருச்சு, நான் அதோட வீட்டுக்கு போனதும் அம்மா என்ன பார்த்து என்ன நடந்துச்சு, ஏன் உன் முகம் ஒரு மாதிரி இருக்குன்னு கேட்டாங்க. அதனால நடந்த எல்லா சம்பவங்களையும் அம்மா கிட்ட சொல்லிட்டேன்டா, அதனாலதான் அம்மா ரொம்ப கோவமா இருக்காங்க. அது மட்டும் இல்ல அப்பாக்கும் போன் அடிச்சு சொல்லிட்டாங்கடா, எனக்கு என்னமோ பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது, ரொம்ப நல்ல வேலை செஞ்சடா ஜான், நான் கூட இதை எங்க அம்மா கிட்ட சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், அதுக்குள்ள நீயே சொல்லிட்ட அப்படின்னு அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. அதே சமயத்துல அவங்களுடைய வீட்டுக்கு டோனியுடைய அப்பாவும் ஜானுடைய அப்பாவும் வர்றாங்க. அவங்க வந்ததுமே யார்கிட்டயும் எதுவுமே பேசாம நேரா வந்து டோனியையும் ஜானையும் பயங்கரமா அடிக்கிறாங்க. உங்களுக்கு என்ன தைரியம், நீங்க சாதாரணமா விளையாடதான் போறீங்கன்னு நினைச்சா அந்த காட்டு பகுதிக்குள்ள போய் தேவையில்லாத பிரச்சனைய வீட்டுக்கு இழுத்துட்டு வந்திருக்கீங்க, உங்களை என்னதான் பண்றது அப்படின்னு பயங்கர கோபத்துல திட்டுறாங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு அவங்க வீட்டுக்கு ஒரு மத போதகர் வர்றாரு. அந்த மத போதகர் அந்த ஜார் எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சு அதுக்கு மிகப்பெரிய மத சடங்குகள் செய்யறாங்க. அந்த மத சடங்குகள் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா நள்ளிரவு நேரத்துல யாருமே போக முடியாத ஒரு காட்டு பகுதிக்கு அந்த ஜாரை கொண்டு போய் ஆழமா குழி தோண்டி அதை புதைச்சிட்டு வந்துடுறாங்க. அப்படி வந்த மத போதகர் அவங்க வீட்டுல என்ன சொல்றாங்கன்னா, உங்களுடைய குழந்தைகளை நீங்க பத்திரமா பாத்துக்கோங்க, அந்த காட்டு பகுதியில இருந்து அந்த ஜார் வெளியே வர முடியாது, இருந்தாலும் எல்லாருமே ஜாக்கிரதையா இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கு அடுத்த நாள்ல இருந்தே ஜான் வீட்லயும் டோனி வீட்லயும் கட்டுப்பாடுகள் அதிகமா இருக்கு. அப்பதான் டோனிக்கு ஒரு விஷயம் அவனுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. அது என்னன்னா, அந்த ஜார்ல அப்படி என்னதான் இருக்கு, எதுக்காக எல்லாரும் இவ்வளவு கோபப்பட்டாங்க, அது மட்டும் இல்லாம அத பயங்கரமான மத சடங்குகள் செஞ்சு புதைச்சிட்டு வேற வந்திருக்காங்களே, அத பத்தி நம்ம வீட்டுல கேட்டா எதுவுமே சொல்ல மாட்டாங்க, என்னதான் பண்றது, அதுக்குள்ள என்ன இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும் அப்படின்னு அவனுக்குள்ள ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் சில நாட்கள் கழிச்சு ஜான் டோனியுடைய வீட்டுக்கு வர்றான். அவங்க ரெண்டு பேரும் அவங்க வீட்டு வாசல்ல விளையாடிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல டோனியுடைய வீட்டுக்கு பக்கத்துல இருக்க ஒரு ஓல்டு கப்பிள்ஸ் இவங்க ரெண்டு பேரையுமே கூப்பிடுறாங்க. அந்த ஓல்டு கப்பிள்ஸ்க்கு இந்த டோனியும் ஜானும் நிறைய உதவிகள் செய்வாங்க. அப்பதான் டோனி அந்த பாட்டி கிட்ட என்ன கேக்குறான்னா, பாட்டி உங்ககிட்ட நான் ஒரு விஷயத்த பத்தி கேட்கணும். இந்த காட்டு பகுதியில இருந்து நான் ஒரு ஜாரை எடுத்துட்டு வந்தேன். அந்த ஜார் எங்க வீட்டுக்கு வந்ததுல இருந்து நிறைய சம்பவங்கள் எங்க வீட்டுல நடந்துருச்சு. இப்ப கூட யாரோ ஒருத்தவங்களை கூட்டிட்டு வந்து நிறைய சடங்குகள் செஞ்சு அதை கொண்டு போய் காட்டுல புதைச்சிட்டு வந்தாங்க. அப்படி அந்த ஜார்ல என்னதான் இருக்கு, உங்களுக்கு அந்த ஜாரை பத்தி ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேக்குறான். அதை கேட்டதுமே அந்த பாட்டியும் ஒரு விதமான பயத்தோட, என்னப்பா சொல்றீங்க, அந்த ஜார நீங்க பாத்தீங்களா, அதுவும் இல்லாம வீட்டுக்கு வேற எடுத்துட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப ஜானும் டோனியும், அப்பன்னா உங்களுக்கும் அந்த ஜார பத்தி தெரியுமா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமாப்பா, அது ஒரு பெரிய கதை. நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊர்ல ஒரு சூனியக்காரி வாழ்ந்துட்டு இருந்தா. அந்த சூனியக்காரி இந்த கிராமத்துல இருக்க சின்ன குழந்தைகள் எல்லாரையும் கடத்தி கொலை செஞ்சு அவங்களுடைய ரத்தத்தை எடுத்து அந்த ஜார்ல நிரப்பி வச்சுக்கிட்டே இருந்தா. இன்னொரு பக்கம் குழந்தைகள் காணாம போறது அதிகமானதுமே போலீஸும் பயங்கரமா தேட ஆரம்பிச்சாங்க. கடைசியில ஒரு வழியா அந்த சூனியக்காரி தான் இதுக்கெல்லாம் காரணம்னு கண்டுபிடிச்சு அவங்க வந்து அரெஸ்ட் பண்றதுக்குள்ள கிராமத்து மக்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு அந்த சூனியக்காரிய பயங்கரமா அடிச்சு துன்புறுத்துனாங்க. அப்ப அந்த சூனியக்காரி சாகுற தருவாயில அவளுடைய கையில இருந்து ரெண்டு சொட்டு ரத்தத்தை அந்த ஜார்ல விட்டுட்டு, நீங்க வேணும்னா என்ன அடிச்சு கொல்லலாம், ஆனா என்னுடைய ஆவி இந்த ஜார்க்குள்ளதான் இருக்கும். இந்த ஜாருக்கு என்னைக்குமே அழிவே இல்ல. இந்த ஜார் இருக்கிற வரைக்கும் இந்த கிராமத்துல இருக்க ஒவ்வொரு குழந்தைகளா காணாம போய்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சாபம் விட்டுட்டு அங்கேயே இறந்து போயிட்டா. அந்த சூனியக்காரி சொன்ன விஷயத்த அப்ப இந்த கிராமத்து மக்கள் யாருமே பெருசா எடுத்துக்கல. அதுக்கப்புறம் ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை ஒரு குழந்தை காணாம போய்கிட்டே இருந்துச்சு. நாங்க கூட இத சாதாரணமா நடக்கிற விஷயம்னு நினைச்சிட்டோம். ஆனா ரெண்டு வருஷம் கழிச்சு இந்த விஷயம் திரும்பவும் பயங்கர சீரியஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. அது ஏன்னா குழந்தைகள் காணாம போன இடத்துல விசாரணை நடத்தும் போது அங்க இருக்க எல்லா மக்களும் சொன்ன ஒரே விஷயம் என்னன்னா, அந்த குழந்தை காணாம போன அன்னைக்கு அவங்க வீட்டுக்கு மேல ஒரு ஜார் அந்தரத்துல பறந்துட்டு இருந்துச்சு. அந்த ஜாரை பின்தொடர்ந்துதான் அந்த குழந்தைகள் போச்சு. அதுக்கப்புறமா அந்த குழந்தைகள் திரும்பி வரவே இல்ல அப்படின்னு சொன்னாங்க. இந்த விஷயத்தை கேட்டதுமே திரும்பவும் ஊர் மக்கள் எல்லாருக்கும் பயம் அதிகரிக்க ஆரம்பிச்சிச்சு. உடனே அந்த ஊர்ல இருக்க மிகப்பெரிய ஒரு மத போதகரை கூப்பிட்டு அந்த ஜார் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு அதுக்கு பல மத சடங்குகளை செஞ்சு ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்க ஒரு காட்டு பகுதியில கொண்டு போய் வச்சுட்டு வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம அந்த காட்டு பகுதிக்கு யாருமே போக கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் காலப்போக்குல இந்த விஷயத்தை எல்லாருமே மறந்துட்டோம். ஆனா அப்படிப்பட்ட காட்டு பகுதிக்குள்ளதான் நீங்க போய் சூனியக்கார பெண்மணியுடைய ஆவி அடைப்பட்டு கிடந்த ஜார வீட்டுக்கு எடுத்துட்டு வந்திருக்கீங்க. ஆனா ஒண்ணு, அந்த ஆவி கேட்ட மாதிரி நீங்க ரெண்டு சொட்டு ரத்தத்தை மட்டும் அதுக்கு கொடுத்திருந்தீங்கன்னா இன்னைக்கு திரும்பவும் அந்த சூனியக்கார பெண்மணி வெளியே வந்து இந்த கிராமத்தையே உண்டு இல்லைன்னு செஞ்சிருப்பா. அது மட்டும் இல்லாம உங்களையும் அந்த நேரத்திலேயே கொலை செஞ்சிருப்பா. நீங்க அதை செய்யாததுனாலதான் அவ பயங்கரமா கோபப்பட்டிருக்கா. அதுக்காக தான் உங்க பெற்றோர்கள் கூட உங்ககிட்ட கடுமையா நடந்திருக்காங்க. இது வரைக்கும் நீங்க தெரியாம செஞ்சுட்டீங்க. இனிமேலாவது தனியா காட்டு பகுதிக்குள்ள போறதோ அங்க இருந்து ஏதாவது ஒரு பொருட்களை எடுத்துட்டு வர்றதோ இந்த மாதிரியான வேலைகளை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இத கேட்டதுக்கு அப்புறமா ஜானும் டோனியும் எந்த ஒரு காட்டு பகுதிக்கும் போறதே இல்ல. ஏன் ஜானும் டோனியும் மட்டும் இல்ல, அங்க இருக்க எந்த ஒரு சின்ன குழந்தைகளும் காட்டு பகுதிக்குள்ள போறதே கிடையாது. சரி, இன்னைக்கு பார்த்த இந்த பயங்கரமான அர்பன் லெஜெண்ட பத்தின உங்களுடைய கருத்துக்களையும் நீங்க கீழே பதிவு செய்யலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயங்கரமான மற்றும் அமானுஷ்யமான நிகழ்வுகள் பற்றி தெரிந்து கொள்ள பேனிக் செகண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.